திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் கால புருஷனுக்கு 6வது மாசம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம். பெருமாளுக்கு நிறைய மாதங்கள், 3 மாதங்கள் 4 மாதங்கள் வருடத்துல விரதம் இருக்கணும். அதுல முதன்மையானது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுது. பெரிய நோயில் இருக்கிறீங்க, நோய்க்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் அதுவும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது இருக்குது உங்க பக்கம் சாதகம் இல்லாம இருக்குது அப்படின்னா, நியாயம் உங்க பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நேர்மைக்குண்டான பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலையில பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதும் வேலையில இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புரட்டாசியாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டிலே இருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா வீட்டுக்கு இருக்கிறார். இதே வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்க போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியா வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுக்கு வருகிறார். கேதுவும் ராகுவும் அதே இடத்துலதான் நிக்குது. ராகு உங்களுக்கு கும்பத்திலையும் கேது உங்களுக்கு சிம்மத்திலையும். சனி பகவான் வக்கர கதியில் இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரம்தான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் சனி வக்கரம் இல்லையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டுல இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் கன்னியா வீட்டுக்கு வரப்போகிறார். இதுல கிரக சேர்க்கைகள். அடுத்தது இந்த கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பெண் சாபம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருக்கும். குலதெய்வம் இருந்தாலும் பலன் கொடுக்கல. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா இல்லாம இருக்கிறது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுறது. கணவர் ஒரு ரூம்லயும் மனைவி ஒரு வீட்டுலயும் இருப்பாங்க. சிறு வயதில் விடோவாகிறது, விதவையாகிறது, கணவரை விட்டு வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த பெண் சாபத்தினுடைய தாக்கம். இது இந்த கேது சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே இன்னும் பாசிட்டிவா நம்ம சொல்லணும்னு பாத்துட்டீங்கன்னா, இவர்களுக்கு இது சார்ந்த எல்லாமே குலதெய்வம் என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா அவர்களால செயல்படுத்த முடியாது அப்படிங்கறதா உண்மை. பித்திருக்களும் வேலை செய்ய மாட்டாங்க. குலதெய்வம் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல பித்திருக்களும் வேலை செய்யாது, பிதிர் தோஷங்களும் ஏற்படும். அடுத்தது சூரியன் புதன் சேர்க்கை. உங்க ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல படிப்பு, படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல நாலேஜ், சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலயே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியது, அது கவர்மெண்ட்லயே எழுத்து துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல சம்பளத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அடுத்தது இந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களை செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயே உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, மளிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயரத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகச்சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையும் நம்ம பொதுவா இந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறோம். இனி பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி ரெண்டாம் இடத்திலேயே கேதுவும் சுக்கிரனும் இருந்து பண தடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது. பேச்சால பிரச்சனைகள், கொடுத்த பணம் திரும்ப வரமாட்டேங்குது, எவ்வளவு டைம் கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது இப்ப கடகத்துக்கு போயிட்டு இருக்கிற நிலைகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமும் நல்லா இல்ல, பயில் சம்பந்தப்பட்டது, அஜீரண கோளாறுகள் சம்பந்தப்பட்டது, யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே இப்ப கடகத்துக்கு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல வந்து நிற்கிறார். ராசிக்கு இரண்டில் வந்து இருக்க போகிறார். அப்ப 4 கூடைய ஒரு இரண்டாம் வீட்டுக்கு வரும்போது ஒரு வீடு மாற்றமோ, வீடு வாங்கக்கூடிய அமைப்போ, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வோ, அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்போ ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது பழைய வண்டி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் போட்டுட்டு புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் வரக்கூடிய பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அசட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அவரே 11ஆம் அதிபதியாகி ரெண்டுல இருக்கும்போது 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அவர் ரெண்டாம் வீட்டுல கேதுவோடு இருக்கும்போது லாபத்தை அதீதமாக கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல அமைப்புல மாற்று கருத்துக்களே கிடையாது. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பணத்துல வெளியே கொடுத்துருப்பீங்க. ஆனா அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு பணத்தை மறுபடியும் திரும்பி வாங்கி உங்களுடைய தேவைகளை செய்யக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கடக ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் வீட்டிலேயே ஆட்சி உச்சம் பலம் பெற்று இருக்கிறார். அதற்கு மேல 16ஆம் தேதிக்கு மேல 4ஆம் வீட்டுக்கு வந்து குருவினுடைய பார்வைக்கு வரப்போகிறார். 3 குடையவர் மூன்றில் இருந்தால் தைரியம் அதிகமாகும்.
இந்த காலகட்டங்களை எதையும் பார்த்தலாம், எதையும் செஞ்சலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் அதிகமா இருக்கும். சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நீங்களும் உங்க கூட பிறந்தவங்களும் ஒத்துமையா இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பிரபலமாகக்கூடிய அமைப்பு உண்டு. அது உங்க ஜாதத்துல நல்ல நேரமோ கெட்ட நேரமோ அப்படிங்கிறது தசாபுத்தி படி ஏதாவது ஒரு வழியில கொஞ்சம் பிரபலப்படுத்திடும். கம்யூனிகேட், கொஞ்சம் தொலை தொடர்புகள், நிறைய பேருக்கு அறிமுகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டு. நிறைய பேருடைய தொடர்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில் இருந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், 3ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். அப்ப விபரீத ராஜயோகங்கள் கடகத்துக்கு உண்டு. திடீர் வருமானங்கள், பயணத்தின் மூலமாக வருமானங்கள், ஒரு சந்தோஷங்கள், தீர்த்த யாத்திரை போறது, வெளிநாடு வெளியூர் சுற்று பயணங்கள் போயிட்டு வர்றது, இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. முக்கியமா தைரியம் அதிகமாகும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. அப்ப 16ஆம் தேதிக்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கு வந்து செவ்வாயோட சேர்ந்து குரு பார்வை பெறும்போது செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, ஜிம் சம்பந்தப்பட்ட உடல் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவங்க, யூனிஃபார்ம் போட்டு தொழில் செய்யக்கூடிய காவலர்கள், இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பீரியடாக இருக்கும் இந்த மாதம். ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவர்களுக்கு எல்லாமே பண புழக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். வீடு சார்ந்த விஷயம் இந்த மாதம் கண்டிப்பா இடம் சார்ந்த விஷயம், அதோட சேர்ந்து வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுக்கு இருந்து வந்த உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. ஆரோக்கியம் சிறப்பாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 4ஆம் வீட்டுல குருவினுடைய பார்வையில் இருக்குது. 5 குடையவர் 4ஆம் வீட்டுல இருந்து உங்களுடைய சொத்து குழந்தைகளுக்கு எழுதி கொடுக்கறது, அல்லது குழந்தைகள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது, குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, தெய்வ அனுகிரகம் உள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அருமையா இருக்க போகுது. 5ஆம் இடங்கிறதே குலதெய்வம். இப்ப குரு குலதெய்வத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்ப அவரே 10 குடைவராகி உங்களுக்கு 4 குரு பார்வையோட பெறும் பொழுது தொழில் வளர்ச்சி உண்டு, புதிய தொழில் தொடக்கங்கள் உண்டு, தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், தொழில நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள். 4ஆம் இடங்கள் இடமாற்றம்னு சொல்றதுனால ஏதாவது தொழில் ரீதியா ஒரு இடமாற்றம் பண்ணலான்ட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதம் செய்யும் பொழுது அதீத லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மாற்றங்கள் நிச்சயமா நடக்கும் தொழில்ல. அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில் இருந்து விட்டால் தாராளமாக உங்களுக்கு கண்டங்கள் விலகுகிறது, வரன்கள் அமைஞ்சு வர்றது, புதிய புதிய வரன்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைந்து வருவது, இதெல்லாம் நடக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார்.
சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் வரன்கள் பார்க்கிற இடத்துல ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பார்ப்பது என்பது சிறப்பு. குருவை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டுல இருந்து சுப செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு பக்கம் காசு வந்தாலும் ஒரு பக்கம் விரயமாயிட்டே இருக்கும். அப்ப ஆன்மீகம், இறை வழிபாடு, சுப நிகழ்ச்சிகளுக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லாத பாவ கர்ம மூட்டை விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கின்ற வரைக்கும் கொஞ்சம் கவனமாகத்தான் நீங்க செயல்படுத்தணும். கொஞ்சம் இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு. 2ஆம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல், பேச்சு சார்ந்த விஷயம், குடும்பத்துல பேசக்கூடிய விஷயங்கள், இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ராகு கேதுக்கள் விஷத்தன்மை கொண்டது. அப்போ டக்குன்னு அந்த இடத்துல விஷத்தை கொட்டி நீங்க தான் இதை பேசுனீங்களா, நீங்க தான் இதை செஞ்சீங்களா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சந்தேகப்படுற அளவுக்கு நீங்க பேசக்கூடிய அந்த செயலை செஞ்சுட்டு போயிடும். அப்ப பேச்சு, பணம் கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் கடகராசி கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடகராசிக்கு இந்த மாசம் ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பிரச்சனை தொடர்புகளும் தொழிலும் அருமையா இருக்க போகுது. ஓரளவுக்கு பண வரவு, வெளி நின்றுட்டு இருக்கிற பணம் எல்லாம் கொஞ்சம் வரப்போகுது. தைரியமாக அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி பயணப்படுவீங்க. பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு மனசு நிம்மதி, மன திருப்திகள், பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கிறது, பணவரவு கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் கடகத்துக்கு அதுதான் நடக்க போகுது. ஒவ்வொரு மாதம் கிரகங்கள் ஒவ்வொரு விஷயங்களை கொடுக்கும். இந்த மாதம் இந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜாதக ரீதியாக ஏதாவது தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா சிறிது மாறுபடும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.